வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். பர்க் ஹெட்ஜஸ் எழுதின copycat marketing hundred and one. இதோட ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழ் பதிப்பிலிருந்து சில விஷயங்களை அலசலாம். முக்கியமா அந்த துணைத் தலைப்பு செல்வத்தை அடையும் வழியை காப்பியடிப்பது எப்படின்னு இருக்கு. அட, காப்பி அடிக்கிறதா? அதுவும் செல்வம் சேர்க்க? இது கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? இது என்ன சொல்ல வருது? நிஜமாவே இது நமக்கு உதவுமா, இல்ல சும்மா தலைப்புக்காக இப்படி வச்சிருக்காங்களா? அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, முதல்லயே காப்பி அடிக்கிறது அப்படிங்கிற வார்த்தை கேட்டாலே நமக்கு ஸ்கூல் ஞாபகம் தான் வரும் இல்லையா? ஒரு மாதிரி தப்பான விஷயம் மாதிரி தோணும். ஆனா இங்கே பர்க் ஹெட்ஜஸ் அதுல ஹண்ட்ரட் அண்ட் ஒன்னு வேற போட்டு இது ஒரு அடிப்படை மார்க்கெட்டிங் உத்திங்கிறாரு. அதுவும் பணம் சம்பாதிக்க. இது எப்படி? அவர் என்ன சொல்ல வராரு? மத்தவங்கள அப்படியே பார்த்து செய்ய சொல்றாரா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதோ அர்த்தம் இருக்கா? ஆமா, இங்கதான் விஷயமே இருக்கு. அதாவது அவர் காப்பி அடிக்கிறதுங்கிறத நேரடி அர்த்தத்துல மட்டும் பார்க்கலன்னு தோணுது. அவரோட வாதம் என்னன்னா, குறிப்பா பிசினஸ்ல புதுசா ஒன்னு ஆரம்பிக்கும் போது எதுக்கு நாமளே கஷ்டப்பட்டு புதுசா ஒரு சக்கரத்தை கண்டுபிடிக்கணும்? அதுக்கு பதிலா ஏற்கனவே டெஸ்ட் பண்ணி சக்சஸ் ஆன நல்லா வேலை செய்யற பிசினஸ் மாடல்ஸ் இருக்குல்ல, இல்லனா மார்க்கெட்டிங் ஐடியாஸ், இல்லனா சிஸ்டம்ஸ், இதெல்லாம் அப்படியே யூஸ் பண்றது தான் ஸ்மார்ட் அப்படிங்கிறாரு. அந்த ஒன் ஒன்னுங்கிறது இது ஒரு பேசிக் முதற்படிங்கிறத குறிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்படியா? அப்போ அவர் எதை கரெக்டா எதை காப்பி அடிக்க சொல்றாரு? வெறும் ஐடியாவை மட்டுமா, இல்ல முழு பிளானையுமேவா? இதனால புதுசா யோசிக்கிறது, அதாவது இனோவேஷன், அதுக்கு இடமே இல்லாம போயிடுமா?
இல்ல இல்ல, இன்னோவேஷன் வேணான்னு சொல்ல வரல. ஆனா தேவையில்லாத ரிஸ்க் எடுக்க வேணான்னு சொல்றாரு. பர்க் ஹெட்ஜஸ் வந்து பெரும்பாலும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங், எம்எல்எம் ஃபீல்டுல ரொம்ப ஃபேமஸ். சோ அந்த பார்வையில பார்த்தா அவர் எதை காப்பி அடிக்க சொல்றாருன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவா புரியும். இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனி எப்படி வேலை செய்யுது, அவங்களோட காம்பன்சேஷன் பிளான், எப்படி புதுசா ஆள் சேர்க்கறாங்க, எப்படி ட்ரைனிங் கொடுக்கறாங்க, ப்ராடக்ட்ஸை எப்படி மார்க்கெட் பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கம்பெனி ஏற்கனவே சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருந்தா அத அப்படியே ஃபாலோ பண்றது பெட்டர்ங்கிறாரு. நாமளே புதுசா ஒன்ன உருவாக்கி ஃபெயில் ஆகுறத விட இது மேல் இல்லையா? அவர் சொல்ற காப்பிங்கிறது ஒரு சக்சஸ்ஃபுல் ஆபரேஷனல் ப்ளூ பிரிண்ட ஃபாலோ பண்றது.
ஆ, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. புதுசா செய்யறதுல இருக்கிற ரிஸ்க குறைச்சு ஏற்கனவே ஒர்க் அவுட் ஆன ஃபார்முலாவை ஃபாலோ பண்றது. ஆனா எல்லாரும் ஒரே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணா அப்புறம் போட்டி எப்படி இருக்கும்? தனித்துவம்னு ஒன்று வேணாமா?
ம்.
நல்ல கேள்வி. அவர் பார்வையில அந்த ஃபார்முலா இல்ல சிஸ்டம்ங்கிறது ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி தான். அதை யார் எவ்ளோ நல்லா, எவ்ளோ திறமையா செயல்படுத்துறாங்கங்கிறதுல தான் வித்தியாசம் வரும். இப்போ ஒரு நல்ல பிரான்ச்சைஸ் மாடல் எடுத்துக்கோங்களேன், மெக்டானல்ட்ஸ் மாதிரி. உலகம் பூரா ஒரே மாதிரி சிஸ்டம் தான், பர்கர் செய்யறதுல இருந்து எல்லாம். இங்க காப்பி அடிக்கிறதுங்கிறது அந்த ப்ரூவான சிஸ்டத்தை ஃபாலோ பண்றது, கரெக்டா? ஆனா ஒவ்வொரு கடையோட வெற்றிங்கிறது அந்த ஓனரோட திறமை, கஸ்டமர் சர்வீஸ், சின்ன சின்ன லோக்கல் மாற்றங்கள், இதுல தான் இருக்கு. ஹெட்ஜஸ் சொல்றதும் அது மாதிரி தான். ஒரு சிஸ்டத்தை காப்பி அடிச்சாலும் உங்க உழைப்பு, உங்க திறமை முக்கியம்.
நீங்க சொன்னீங்க பர்க் ஹெட்ஜஸ் த சர்வன்ட் லீடர்னு ஒரு புக்கு கூட எழுதியிருக்காருன்னு. அது வந்து சேவை மனப்பான்மையோட லீடர்ஷிப் பத்தி பேசுது. அப்போ அவர் சொல்ற இந்த காப்பி அடிக்கிற முறைக்கும் அதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இது வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தானா, இல்ல அந்த சேவைக்கும் இதுல பங்கு உண்டா?
கண்டிப்பா இருக்கலாம். அதாவது சர்வன்ட் லீடர்ஷிப்னா என்ன? மத்தவங்களுக்கு சர்வ் பண்றது மூலியமா லீடரா இருக்கிறது. ஒருவேளை ஹெட்ஜஸ் காப்பி அடிக்க சொல்ற அந்த சிஸ்டம் வந்து ஒரு நேர்மையான, கஸ்டமர்ஸ்க்கு வேல்யூ கொடுக்கற, அதுல இருக்கிற மத்தவங்களும் ஜெயிக்க உதவுற ஒரு அமைப்பா இருக்கலாம். அப்படி ஒரு நல்ல சிஸ்டத்தை காப்பி பண்ணி பரப்புறது மூலியமா நீங்களும் ஜெயிக்கிறீங்க, மத்தவங்களும் ஜெயிக்கிறாங்க, இல்லையா? இத ஒரு வகையில சேவை மனப்பான்மையோட கனெக்ட் பண்ணலாம். அவர் சும்மா ஏமாத்துற ஸ்கீம்ஸை சப்போர்ட் பண்ணுவாருன்னு தோணல. ஒரு நல்ல நெறிமுறையுள்ள ஒர்க் அவுட் ஆன சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொல்ல வருவார்.
சரி, அப்போ இந்த புக் படி வெறும் காப்பி அடிக்கிறதுக்கும் ஒரு சக்சஸ் மாடல்ல இருந்து கத்துக்கிட்டு ஃபாலோ பண்றதுக்கும் என்ன முக்கியமான வித்தியாசம்? புக் எதை செய்ய சொல்லுது, எதை செய்ய வேண்டான்னு சொல்லுது?
முக்கியமான பாயிண்ட். அவர் கண்ணை மூடிட்டு காப்பி அடிக்க சொல்லிருக்க மாட்டாரு, அது நிச்சயம். அதாவது ஏன் எதுக்குன்னு புரியாம ஏதோ ஒண்ணு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அது அப்படியே செய்யறது ரொம்ப ரிஸ்க். ஏன்னா சூழல் மாறும்போது இல்ல உங்களுக்கு அந்த பேசிக்ஸ் புரியலன்னா நீங்க தோத்து போக வாய்ப்பு அதிகம். புத்தகம் சொல்றது வந்து ஒரு புத்திசாலித்தனமான பின்பற்றுதல், அதாவது இன்டெலிஜென்ட் அடாப்டேஷன் இல்ல டூப்ளிகேஷன். ஒரு சக்சஸ் ஆன சிஸ்டத்தை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அது ஏன் ஒர்க் ஆகுது, அதுல முக்கியமானது என்ன, அதுக்கு பின்னால இருக்கிற லாஜிக் என்ன, இதெல்லாம் கத்துக்கிட்ட பிறகு அந்த சிஸ்டத்தை உங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, உங்க திறமைக்கு ஏத்த மாதிரி தேவைப்பட்டா சின்ன சேஞ்சஸோட இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒருவேளை ஹெட்ஜஸ் சிஸ்டத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, மாத்தாதீங்கன்னு கூட சொல்லிருக்கலாம். குறிப்பா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல டூப்ளிகேஷன் ரொம்ப முக்கியம். ஆனா அந்த டூப்ளிகேஷன் ஜெயிக்கணும்னா கூட முதல்ல ஆழமா புரிஞ்சிருக்கணும். அதுதான் முக்கியம்.
ஓஹோ, அப்போ ஒரு சிஸ்டம் ஏன் ஜெயிக்குதுன்னு புரியாம மேலோட்டமா அதை ஃபாலோ பண்ணா பிரயோஜனம் இல்ல. ஆனா அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுல இருக்கிற முக்கிய விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்றது நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தி ஜெயிக்கிற வாய்ப்பு அதிகமாக்கும். இதுதான் புக்கோட சாராம்சமா இருக்கலாம், இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இந்த புக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி தெரியலாம். ஆனா அது சோம்பேறித்தனத்துக்கான ஷார்ட்கட் இல்ல. அது வந்து தேவையில்லாத தப்பெல்லாம் செய்யாம ஏற்கனவே நிறைய பேர் டெஸ்ட் பண்ணி சரி பண்ணி வச்சிருக்கிற பாதையில போறதுக்கான ஒரு ஸ்மார்ட்டான வழி.
புதுசா பிசினஸ் பண்றவங்க இல்ல ஒரு புது ஃபீல்டுல ஜெயிக்க நினைக்கிறவங்க அங்க ஏற்கனவே ஜெயிச்சவங்க எப்படி ஜெயிச்சாங்க, அவங்க என்ன மாதிரி சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னு கத்துக்கிறதுல தப்பே இல்ல. அத ஒரு கைடா எடுத்துட்டு போறது நாமளே தடுமாறி விழுறத விட பெட்டர்னு ஹெட்ஜஸ் நினைக்கிறாரு. அவர் ஒருவேளை ஜெயிக்கிறதுக்கு எதுக்கு புதுசா கண்டுபிடிக்கணும், காப்பி அடிக்கலாமேன்னு நேரடியாவே கேக்குறாரு போல.
இப்போ உங்களை கேக்குறேன், நீங்க உங்க துறையில ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது இல்ல புதுசா ஏதாவது முயற்சி செய்யும் போது பர்க் ஹெட்ஜஸ் சொல்ற மாதிரி ஏற்கனவே சக்சஸ் ஆன ஒரு ப்ராசஸையோ ஒரு ஃப்ரேம் ஒர்க்கையும் எடுத்து யூஸ் பண்றத பத்தி யோசிப்பீங்களா? இல்ல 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 எல்லாத்தையும் நானே புதுசா உருவாக்குனாதான் திருப்தி நினைப்பீங்களா? இந்த புத்திசாலித்தனமா ஃபாலோ பண்றது உங்க வேலைக்கு எந்த விதத்துல செட் ஆகும் அல்லது ஆகாது, என்ன நினைக்கிறீங்க?
இது நீங்க உங்க நேரத்தையும் உங்க ரிசோர்சஸையும் எப்படி பாக்குறீங்கங்கறத பொறுத்தது. நீங்க ஒரு கத்துக்கிற ஆள் அப்படின்னா சீக்கிரமா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அதுல ஸ்கில்ல வளர்த்துக்கணும்னு நினைச்சா இந்த அப்ரோச் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர் எடுத்துக்கோங்க. புதுசா கோடிங் பண்ணும்போது ஏற்கனவே இருக்கிற லைப்ரரிஸ், ஃப்ரேம் ஒர்க்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா? அவங்க திரும்பவும் சக்கரத்தை கண்டுபிடிக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா இருக்கிற டூல்ஸை வச்சு அவங்க வேலைய சீக்கிரமா திறமையா முடிக்கிறாங்க. அதே லாஜிக் தான் இங்கேயும். ஹெட்ஜஸ் வந்து மார்க்கெட்டிங்க்கும் பிசினஸ் வளர்ச்சிக்கும் இதே மாதிரி ஒரு வழிய சொல்றாரு.
சரி, அப்போ நம்ம இதுவரைக்கும் பேசினதை வச்சு பார்த்தா copycat marketing one one book என்ன சொல்ல வருதுன்னா, வெற்றிங்கிறது எப்போதுமே புதுசா ஒன்னு கண்டுபிடிக்கிறதுல மட்டும் இல்ல, ஏற்கனவே நல்ல ஒர்க் அவுட் ஆன சக்சஸ் ஆன பாதைகளை, சிஸ்டம்ஸை, வழிமுறைகளை கண்டுபிடிச்சு அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஸ்மார்ட்டா முழுமையா ஃபாலோ பண்றது மூலமாவும் ஜெயிக்க முடியும். இது நேரத்தை, காசை, உழைப்ப மிச்சப்படுத்தும், தோத்து போற ரிஸ்கையும் குறைக்கும். ஆனா முக்கியமா இதை கண்ணை மூடிட்டு பண்ற காப்பி இல்ல, இது ஒரு கத்துக்கிட்ட செய்யற பின்பற்றுதல், இன்ஃபார்ம்டு டூப்ளிகேஷன்.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த புக்கு வந்து செல்வம் சேர்க்கறதுக்கு இல்ல ஜெயிக்கிறதுக்கு ஒரு வேற வழிய பத்தி யோசிக்க வைக்குது. எப்பவுமே நான் தான் ஃபர்ஸ்ட் இல்லனா நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்ல. சில சமயம் ஒரு நல்ல பின்பற்றுபவரா இல்லனா ஸ்மார்ட் டியூப்ளிகேட்டரா இருக்கிறதுல கூட உண்மையான வெற்றி அடங்கியிருக்கலான்னு ஹெட்ஜஸ் அழுத்தமா சொல்றாரு. ஜெயிச்சவங்க கிட்ட இருந்தும் அவங்க சிஸ்டம்ஸ்ல இருந்தும் கத்துக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இந்த புக்கு நமக்கு ஞாபகப்படுத்துது.
இந்த புக்கு சொல்ற ஐடியாஸ் சிலருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம், சிலருக்கு இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான விஷயமா கூட தோணலாம். உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி யோசிக்கிறதுக்கு. ஒரு துறையில உண்மையாவே புதுசா ஒன்னு கொண்டு வர்றதுக்கும் இனோவேஷன், பர்க் ஹெட்ஜஸ் சொல்ற மாதிரி ஏற்கனவே இருக்கிற ஒரு சக்சஸ்ஃபுல் சிஸ்டத்தை புத்திசாலித்தனமா பின்பற்றி காப்பி கேட் ஜெயிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் எப்படி கொண்டு வர்றது? எப்போ ஃபாலோ பண்றது சரி, எப்போ கண்டிப்பா புதுசா யோசிக்கணும்? இது ரெண்டுல எதுக்கு அதிக மதிப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்ததற்கு ரொம்ப நன்றி. அடுத்த முறை சந்திக்கலாம்.